Hi guys, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அம்மா வந்து சிக்கன் செஞ்சாங்க. நாங்கள் வந்து சிக்கனையும் ரைஸையும் பிசைஞ்சு அழகுக்கும் அறிவுக்கும் சாப்பிட வச்சுருக்கோம். அதுதான் அவங்க சாப்பிட்டுட்ருக்காங்க. எல்லாமே கமெண்ட்ஸில் வந்து ஏன் அழகோட வீடியோ மட்டும் போடுறீங்க, அறிவோட வீடியோ வரமாட்டேங்குது, நாங்கள் வந்து அறிவோட ஃபேனு, மின் விசிறி அப்படின்லாம் சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எங்களுக்கு வந்து எக்ஸாம் நடந்துட்டு இருந்தது, தம்பிக்கும் தான். இப்போ எங்களுக்கு முடிஞ்சிருச்சு. அதனால் அம்மா வந்து வீடியோலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எங்களால் ரெண்டு பேரோட வீடியோவையும் போட முடியல. பழைய வீடியோவே போட்டுட்ருந்தோம் டைம் கிடைக்கும் போது. இனிமேல் நாங்கள் வந்து அவங்க ரெண்டு பேரோட வீடியோவும் போடுறோம். பட் எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து உங்களோட ஆசைக்காக தானே பூனை வாங்கினீங்க, நீங்கள் ஏன் அதை வந்து வீடியோலாம் எடுத்து யூடியூப்லலாம் அப்லோட் பண்ணுறீங்க, அதெல்லாம் வேணான்னு சொன்னாங்க. அதுக்கு நானும் தம்பியும் என்ன பதில் சொன்னோன்னு சொல்லி நாங்கள் நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறோம். இனிமேல் தினமுமே அவங்க எங்களோட விளையாடுற வீடியோவெல்லாம் எடுத்து நாங்கள் தினமுமே உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். நீங்களும் அதை பார்த்து ஹாப்பியாக எங்களை மாதிரி ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள். Okay, thank you friends.